வர குடியரசு தினம் வந்து ஜனவரி 26 வரப்போகுது. அப்படிங்கிறதுனால நம்ம நாட்டு சுதந்திரத்துக்காக போராடின ஒரு சில தலைவர்கள் போட்டோ வச்சிருக்கேன். அந்த போட்டோவை காமிப்பேன். இந்த பையன் கரெக்டாக ஆன்சர் சொல்றானான்னு பார்ப்போம். இவர் பேர் என்ன? தெரியலன்னா பரவாயில்ல, தெரியலன்னு சொல்லு.
தெரியலையே.
தெரியலையா? சரி, இவரு?
காமராஜரா?
காமராஜரா? சரி, இவரு?
காமராஜர்.
இவரு தான் காமராஜர். சரி, இவரு?
காமராஜ். ம், தெரியலையே.
இவரு தெரியலையா?
ம்.
சரி, பரவாயில்ல. இவரு?
தெரியலையே.
தெரியலையா? இவரு?
காந்தி தாத்தா.
காந்தி தாத்தா, வெரி குட். இவரு? இவரு?
பாரதியார்.
பாரதியார். சரி, ஓகே.
ஓகே.
பரவாயில்ல, நீ முயற்சி பண்ண, ரெண்டு பேரை கரெக்டாக சொன்னேன்.
ம்.
ஓகேவா? அதுக்காக உனக்கு பேனா கிஃப்ட். இவன் கரெக்டாக பதில் சொல்லியிருப்பான்னு உங்களுக்கு தெரியணுமா? அப்படி தெரியணும்னா இந்த வீடியோ ஃபுல் வீடியோ என்னோட சேனல்ல இருக்கு, அதை மறக்காம பாருங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.